கிரெடிட் டெபிட் கார்டு மூலம் பணம் செலுத்துவதற்கு நாளை முதல் ஒரு விழுக்காடு பரிமாற்ற கட்டணம் விதிக்கப்படும் என வங்கிகள் அறிவித்துள்ளன. இதற்கு பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வங்கிகளின் இந்த திடீர் முடிவால் தங்களுக்கு இழப்பு ஏற்படும் என்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவு பாதிக்கப்படும் என்றும் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது ஆல்ரெடி கேஷ் வாங்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லி ஒரு ப்ராப்ளம் வந்ததுனால எல்லாம் கார்டு தான் ஸ்வைப் பண்ணுறாங்க. அப்படி ஸ்வைப் பண்ணும்போது எங்களுக்கு ஹெச்டிஎஃப்சி இன்னும் சில பேங்க்கில் ஒன் பர்சன்ட் பிடிக்கிறாங்க. ஒரு ஸ்வைப்பிங்க்கு ஒன் பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. இது எங்களுக்கு பெரிய லாஸ் தான். இது கேஷ்லெஸ்ஸாக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கார்டு எல்லாருமே maximum credit card debit card swipe பண்ணுறாங்க. அது எங்களுக்கு ஃபுல்லாக பர்சன்டேஜ் போகுது. ஆல்ரெடி நாங்கள் பெட்ரோல் பம்பும் கமிஷன் கம்மின்னு சொல்லிட்டு டூ மந்த்ஸ் பேக்கு ஸ்ட்ரைக்லாம் பண்ணோம். ஒரு நாள் ஃபுல்லாலாம் பெட்ரோல் பங்க் க்ளோஸ் பண்ணி வச்சோம். அப்படி இருக்கும்போது இப்போது திரும்ப கமிஷனில் எங்கள் கமிஷன்லேயே திரும்ப போகுதுன்னும் போது எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
வங்கிகளிலும் ஏடிஎம்களிலும் பணம் கிடைக்காத நிலையில் டெபிட் கிரெடிட் கார்டுகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என பெட்ரோல் நிலைய உரிமையாளர்கள் எடுத்துள்ள முடிவு தங்களை பெரிதும் பாதிக்கும் என வாகன ஓட்டுநர்களும் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர்.